வணக்கம் நேயர்களே. திமுகவிலே உள்ளே பல பிரச்சனைகள் நடந்து கொண்டுள்ளன. குறிப்பாக ஸ்டாலின் அவர்களும் தலைமை குடும்பமும் உதயநிதியை துணை முதல்வராக நியமிக்க வேண்டும் என்று நான்கைந்து மாதங்களாக முயற்சிகளை எடுத்து பல்வேறு தேதிகளை நிர்ணயித்தும் விட்டார்கள். நிர்ணயித்தும் அந்தந்த தேதிகளில் செய்ய முடியாமல் காலம் நகர்ந்து கொண்டே போய்கொண்டிருக்கிறது. இதற்கான காரணம் என்னவென்றால், என காரணம் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய சில பல எதிர்ப்புகள். நேரடியாக கரக்குரலை வெளிப்படையாக யாரும் சொல்லாட்டாலும் கனிமொழி அவர்களுக்கு அதில் உடன்பாடு அல்ல. இல்லாததால் அவர் சில நடவடிக்கைகளை ரகசியமாக எடுக்கிறார். அது ஒருவித எதிர்ப்பாக இருக்கிறது. பிறகு சீனியர் தலைவர்கள் துரைமுருகன் போன்றோருக்கும் முழு திருப்தி இல்லை. என்றால் இவ்வளவு சீனியராக இருக்கக்கூடிய அவர் அந்த பேட்டியில் கூட கடந்த காலங்களில் சொல்லியிருந்தார், அந்த நிருபர்கள் ஏன் துணை முதல்வருங்கிறாங்க உங்களுக்கு கொடுத்தான்னா, நிச்சயமாக துணை முதல்வர்னால் நான் என் பதவியை ஏற்றுக்குவேன், எனக்கு என்ன தகுதி இல்லையா, நான் அது அப்படி சீனியர் இப்படி சீனியருங்கிற மாதிரி நகைச்சுவையாக பேசுகிற மாதிரி தனது உள்ள கிழக்கு கிடக்கையை அவரும் வெளிப்படுத்தினார். அவருடைய கருத்து என்னவாக இருந்ததுன்னா, அப்படி உதயநிதிக்கு ஒன்று போஸ்ட் போடுறதுன்னா எனக்கும் ஒரு சீனியருங்கிற அடிப்படையில் இன்னொரு துணை முதல்வர், இரண்டு துணை முதல்வரை போட்டு எனக்கும் தாருங்கள் என்பதை மறைமுகமாக பூடகமாக கட்சி தலைமைக்கும் உணர்த்திவிட்டார். ஆனால் கட்சி தலைமைக்கோ அவரை துணை முதல்வராக்க திட்டமும் இல்லை, மனதும் இல்லை. அதனால் இவ்வாறாக ஒவ்வொரு தடங்கல்களும் அவ்வப்போது ஏற்பட்டு நான்கு மாதங்களாக உதயநிதி துணை முதல்வராக கூடிய அந்த ஏற்பாடுகள் காலம் கடந்து சென்று கொண்டே இருக்கின்றன. முதல்வர் இப்போ வெளிநாடு கிளம்பிட்டார். ஆனால் அவருடைய திட்டமே வெளிநாடு போகிறதுக்கு முன்னாடி துணை முதல்வரை அமர வச்சுட்டு தான் போகணும்னு நினச்சாங்க. ஆனால் அது சாத்தியப்படாமல் கிளம்புறாருன்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஃப்ளைட் ஏறுறாருன்னு நினைக்கிறேன். இன்றைக்கா இன்றைக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆனால் அந்த திட்டம் இப்படி உள்கட்சியினுடைய பிரச்சனைகளால் ஒத்தி போய்கொண்டே இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு விழா, கலைஞர் சம்பந்தமான புத்தக வெளியீட்டு விழா. அதிலே ரஜினி வந்து அவர் பேசுனது பொதுவாக பேசினார், ஏன்னா நகைச்சுவையாக பேசுகிறதுக்காக திமுக இளைஞர்களுக்கெல்லாம் இது பண்ணணும். ஆனால் ஸ்டாலினை உண்மையிலேயே பாராட்டணும்.
க கலைஞரே சொல்லியிருக்காரு, துரைமுருகன் மாதிரி ஆளுகளையெல்லாம் வச்சுக்கிட்டு என்னால் கண்ட்ரோல் பண்ணி இந்த அரசாங்கத்தை நடத்துறது பெரும்பாடாக இருக்குன்னு என்ற கருத்திலெல்லாம் பேசியிருக்காரு. ஆனால் அவரை விட இளையவராக கலைஞருக்கு புதல்வரான ஸ்டாலின் இன்னைக்கு இப்படிப்பட்ட அந்த பெரிய ஆட்களையெல்லாம் வைத்து கொண்டு மந்திரி சபையை எடுத்துகிட்டு போகிறது பெரிய இதுதான், ஆனால் சிறப்பாக பண்ணுறாருங்கிற மாதிரி பேசுகிறது அவருக்கு துரைமுருகனுக்கு சுருக்குன்னு குத்திருச்சு போல். என்னடா அப்போ நம்ம மந்திரி சபையில் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி பேசுகிறாரா அப்படின்னு. அதனால் வந்து அந்த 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 சுட்டி காட்டி பேசுறது என்னது பெரும் மூப்புங்கிற அந்த கருத்தில் வந்து பேசுகிறப்ப அது நேரடியாக துரைமுருகத்தான அந்த இது குறிக்கும். ஆனால் அந்த நேரத்துக்கு நகைச்சுவையாக அனைவரும் சிரித்து கொண்டனர். ஏன்னா ஆனால் துரைமுரு முருகனுக்கு மனது காயப்பட்டிருக்கும் போல். அவர் மறுநாள் பேட்டி கொடுக்குறப்ப கேட்குறாங்க. கேட்குறப்ப அவர் உடனே பதிலுக்கு கோபமாக நகைச்சுவையாக, ஏன் கிழவனெல்லாம் பல்லு போன கிழவன் போகிற மேக்கப்பு போட்டுக்கிட்டு ஹீரோவாக நடிச்சிக்கிட்டு இருக்கியா, எப்போ ஏன் நான் மந்திரியாக இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி வெடிக்கிறார், தனது கோபத்தை வெளிப்படுத்தி விடுகிறார். இது அதே சமயம் இதற்கு நடுவே ஸ்டாலின் ஒரு மீட்டிங், ஸ்டாலினில் உதயநிதி ஒரு ஒரு இந்த கட்சி ப இதில் பங்கேற்கிறாரு. பங்கேற்கிறப்ப அவரும் வந்து அந்த ரஜினி சொன்ன அர்த்தத்தின் கருத்தை அந்த மாதிரி மூத்த தலைவர்கள்லாம் ஒ ஒதுங்கி வழிவிட்டால் தான் இளைஞர்களுக்கு திமுகவில் வாய்ப்பு தரணும், தர வேண்டிய கட்டம் இது. இளைஞர்களுக்கு வாய்ப்பு தரணும், இளைஞர்கள் அந்த மூத்த தலைவர்களும் கையை பிடித்து நடந்து செல்ல வேண்டும் என்பது. அதாவது அதுக்கு அர்த்தம் வந்து மூத்தவர்கள்லாம் விலகுங்க, விலகி நீங்கள் வழிகாட்டுங்க இளைஞர்களுக்கு. அதாவது சீனியர் லீடராகலாம் அறிவாலயத்தில் உட்காந்துக்கங்க, உங்களுக்கு மந்திரி இதெல்லாம் தேவையில்லைங்கிற அந்த அர்த்தத்தில் இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும் என்று அவர் பேசுகிறார். ஆக இவை எல்லாமே உதயநிதி அதிகாரத்துக்கு கொண்டு வரும் திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறதே ஒழிய தைரியமாக முதல்வர் ஸ்டாலினால் செய்ய முடியவில்லை. ஆனால் ஒரு ஆய்வாளனாக சொல்லுகிறேன், நிச்சயம் ஒரு இந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே நிச்சயம் உதயநிதியை ஆக்கியிருக்கலாம். அவர்கள் ஏன் ஆக்கலைன்னு எனக்கு புரியல. பயப்படுறாங்க அவங்க உள்ள ஏதாவது கட்சியில் பெரிய ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, இன்னும் ஒன்றே முக்கால் வருஷம் இருக்குது. அவன் திங்கிறதுலையும் சாப்பிட்றதுலையும் இருந்தால் கொள்ளை சம்பாதிக்கிறதுல தான் குறியாக இருப்பான ஒழிய உதயநிதி ஆக்கணை எதிர்த்துட்டு தன்னுடைய எஞ்சிய காலத்தை இழந்துட்டு போக மாட்டான் எந்த மந்திரியும். அதுதான் உண்மை. அதிருப்தி இருக்கும், அந்த அதிருப்தி மனசுக்குள்ளே இருக்கும், காட்டவும் முடியாது. மொ அதிருப்தி இருக்கிறவெல்லாம் மொத ஆளாக வந்து க உதயநிதிக்கு சால்வையை போட்டு கையை குலுக்கிட்டு போயிடுவாங்க. இதுதான் இப்படிப்பட்டது தான் அரசியல் என்ன. ஆனால் இவர் நிச்சயம் வந்து உண்மையிலே என்னை கேட்டால் இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே இதுவரைக்கும் செய்திருக்க வேண்டும். ஆனால் என்னவென்று தெரியவில்லை. ஸ்டாலினும் கட்சியின் மூத்த நிர்வாகிகளின் ஒரு சில கோஷ்டிகளை பார்த்து, குறிப்பாக கனிமொழியையும் பார்த்து பயப்படுகிறார் என்பது போல தான் நமக்கு தெரிகிறது. சரி, ஆக இவ்வாறு இந்த பிரச்சனை வெடித்தவுடன் இவர் துரைமுருகன் இப்படி ரியாக்ட் பண்ணுறாரு. பண்ண உடனேயே தலைமை கூப்பிட்டு துரைமுருகனை, ஏங்க தேவையில்லாமல் அவரை போய் அவர் ஒரு ஜோக்காக பேசிட்டு போனார், நீங்கள் அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு பதில் கமெண்ட் பண்ணால் ரஜினி ரசிகரெல்லாம் நமக்கு ஓட்டு போடுவாங்களா? அது ஏங்க தேவையில்லாத பொல்லாப்பையெல்லாம் நீங்கள் இழுக்கிறீங்க, உங்கள் மகனை ஜெயிக்க வைக்கிறதே பெரும்பாடுபட வேண்டி இருந்ததுங்கிற மாதிரி சில விஷயங்களை கூறி கண்டித்தவுடன் இவர் உடனே ரஜினிக்கு ஃபோன் போட்டு, நான் ஒரு விளையாட்டுக்கு பேசினேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதேன்னு அவர்கிட்ட சாரி மாதிரி ஃபோனில் பேசியிருக்காரு. பேசி அவர் ஆனால் ரஜினி அதை பெருசாலாம் எடுத்துக்கல, விடுங்கண்ணே நான் ஒன்றும் அதையெல்லாம் வந்து பெருசாலாம் எதையும் எடுத்துக்க மாட்டேன், நான் பேசினது ஒரு காமெடிக்காக பேசினேன், நீங்களும் ஒரு காமெடிக்காக பேசுகிறது ஒன்றும் இல்லை, என்ன எதை எந்த விதத்துலையும் அதை பாதிக்குது பாதிக்கலை, விடுங்க, அதை பற்றிலாம் விடுங்க அப்படின்னு பெருந்தன்மையாக அவர் நகன்று விட்டார். ஏன்னா இதுதான். ஆனால் அவர் பேசியதை அவர் பேசியது தற்செயல், ஆனால் அவர் பேசியதை திமுக தலைமை ரசித்தது. காரணம், இவர்களெல்லாம் அப்புறப்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறது திமுக. ஏன்னா என்னை கேட்டால் வந்து நிச்சயம் ஒரு ஆய்வாளர் நான் சொல்கிறேன், இவர்களையெல்லாம் ஒதுக்கிவிட முடியாது. அவர்கள் ஏதோ அமைச்சர் பதவியில் இருக்கலாம், இருந்து இருக்கும் சமயத்திலேயே உதயநிதியை தைரியமாக துணை முதல்வர் ஆக்கிவிடலாம். ஐயோ யாரும் எதிர்க்கெல்லாம் மாட்டாங்க. அது நான் சொன்னது தான். அதிருப்தி இருக்கும், ஆனால் முதலாக வந்து சால்வையை கொடுத்து கையை குலுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுதான் அந்த கேடுகட்ட அரசியல். ஏன்னா அந்த கட்சியில் இருந்த எனக்கு தெரியாதா ஒவ்வொருத்தனும் எப்படின்னு? இதுதான் உண்மை. ஆனால் ஸ்டாலின் வந்து நீங்கள் கேட்கலாம், வாரிசு அரசியலை ஆதரிக்கிறியான்னு. யோ, நான் ஆதரித்து என்னையா பண்ண, நான் சொல்லியா நடக்க போகுது தமிழ்நாட்டில்? வாரிசு அரசியல் இந்தியா முழுக்க கொடி கட்டி பறக்குது. பாஜக மட்டும்தான் ஓரளவு உத்தமமாக இருக்குது. அது கூட இரண்டாம் கட்ட தலைவரில் ஒரு சில இடங்களில் வாரிசு அரசியல் இருக்கிறது. ஆனால் அந்த தலைமை ஒட்டுமொத்த தலைமைக்கான கட்சின்னு இருக்கு இல்லையா, அங்கே வாரிசு அரசியல் இதுவரைக்கும் எந்த விதத்திலும் தலை தூக்கியதில்லை. இன்றைக்கி மோடி இருக்காருன்னா மோடியினுடைய குடும்பம் யார் ஒரு கவுன்சிலர் கூட வர முடியாது. அப்படி தெளிவாக வைத்திருக்கிறார்கள். அதுதான் ஜ சிறந்த ஜனநாயக பண்பாக இருக்கும். ஆனால் மீதி முலாயம் சிங் கட்சியிலேருந்து, மாயாவதி கட்சியிலேருந்து, மம்தா கட்சியிலேருந்து சந்திரபாபு நாயுடு, எந்த கட்சி, எல்லா கட்சியிலையும் வாரிசு அரசியல் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. பிறகு இங்கே இந்த கட்சியை மட்டும் வாரிசு அரசியல் குற்றஞ்சாட்டுன்னா மக்கள்கிட்ட எடுபடுமா? நிச்சயம் எடுபட போகிறதில்ல. அதாவது தார்மீக ரீதியாக தவறானா தவறு தான். ஆனாலும் இந்த மக்கள், இந்த இந்திய மக்கள், ஏன்னா தமிழக மக்கள்னு சொல்ல மாட்டேன், இந்தியா முழுக்க இது நடக்குதே, வாரிசு அரசியலை ஏற்றுக்கொள்கிறார்களே. ஆக ஸ்டாலின் தைரியமாக செய்யலாம். ஏன் அவர் தடுமாறுறாருன்னு நமக்கு புரியல. ரைட்டு, ஆ சரி, நடக்கிறது நடக்கும். ஆனால் ரஜினி பேசுனது இந்த அரசியலை வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது என்பது உண்மை. என்னை கேட்டால் அவர் போயிட்டு வந்த பிறகு உடனே ஆக்குவார்னு நினைக்கிறேன். துணை முதல்வராக உதயநிதி பதவி ஏற்பார் என்று நினைக்கிறேன். உ உதயநிதியும் தன்னை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். சார், இன்னும் விளையாட்டை பேசுகிறது ஒரு மாதிரி. இப்போ அதுதானே சனாதனத்தை பேசி மாட்டிக்கிட்டாப்புல இல்லை, இன்னும் ஊர் ஊராக அலையணும்ல, நாயா பேய அலையணும். ஏன்னா அதுக்கு தான் மத்திய அரசோட இப்போ கொஞ்சம் காலில் விழுந்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டுருக்காங்க. தேவையா? அந்த ஒழுக்கமாக வாயை வச்சுக்கிட்டு பேசாமல் இருந்தால் என்ன இப்போ போய் காலில் விழுகணுமா? அதனால் இந்த மாதிரி நடவடிக்கைகளையெல்லாம் உதயநிதியும் திருத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னும் சும்மா க சினிமாவில் காமெடி அடிக்கிற மாதிரி அரசியலில் காமெடியெல்லாம் செஞ்சிகிட்டு இருக்கக்கூடாது. ஒரு சின்சியரான தலைவராக சீரியஸாக கட்சியையும் அவருக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சரியாக நடத்த வேண்டும். நிச்சயம் அவர் வந்து ஸ்டாலின் போயிட்டு வந்த உடனே துணை முதல்வராக நியமிக்கப்படுவார். இன்றைக்கி நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, அதுதான் நடக்கும். சரி நேயர்களே, இது அவங்க கட்சி பிரச்சனை தான். இருந்தாலும் அங்கே என்ன நடக்கும் என்பதை நம்ம எல்லா கட்சியும் ஆராயிறோம். திமுகவில் இதுதான் நடக்கப் போகிறது. வணக்கம்.